வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல காலத்தின் வகையினானே என்பதுதான் பவணந்தி முனிவர் நன்னூலின் சூத்திரத்தில் நமக்கு உணர்த்துவது. அதை இந்த புத்தாண்டிலே நாம் நம்முடைய இந்த வாழ்வின் சூத்திரமாக ஏற்போம். அது மட்டுமல்ல, நம்முடைய திருவிவிலியத்திலே திருவெளிப்பாடு நூல், அது இறுதி நூல், திருவிவிலியத்தின் இறுதி நூல். அதில் 5வது அதிகாரம் 21வது வாக்கியம் என்ன சொல்லுகிறது? இதோ நான் அனைத்தையும் புதியனவாக்குகிறேன் என்பது. இந்த புத்தாண்டிலே அந்த புத்துணர்வு நமக்கு இருக்கட்டும். எனவே பழையது கழிந்து விட்டது, கழிந்தது இனி கிடைக்காது, அதை பற்றி கவலை இல்லை. எதிர்காலம் எப்படி இருக்கும் அது நமக்கு தெரியாது. ஆனால் நம் முன் இருப்பது நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்தை ஏற்று அதை வெற்றியாக்குவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதுதான் இன்றைய சிந்தனை. இந்த 3000வது இந்த ஆண்டு 21ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். அது 1999ஆம் ஆண்டு நிறைந்து 2000வது ஆண்டு தொடக்கம் முதல் ஜனவரி 1ஆம் தேதி நான் அமெரிக்காவில் கால சதுக்கத்தில் டைம் ஸ்கொயரில் இருந்த நினைவு எனக்கு இருக்கிறது. உலகம் முழுவதும் அதைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கும். 12 மணி இரவு டானி அடிக்கும்போது என்ன குதூகலம், என்ன கொண்டாட்டம். அந்த குதூகலம் அங்கே நிறைவடைகிறது என்றால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது நியூசிலாந்திலே தொடங்கும். அப்படி ஒவ்வொரு நாடு நாடாக 12 மணி வர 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 அந்தந்த நாடுகளிலே பெரும் கொண்டாட்டமாக இருக்கும். இன்று இந்தியாவிலும் பல இடங்களில் பெரும் கொண்டாட்டமாக இருக்கிறது. எனவே அதை நீங்கள் கொண்டாடுங்கள். ஆனால் எந்த விதத்திலும் அழிவுக்குரிய எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது என்று காவலர்களும் இன்றைக்கு காவலர்கள் ஏராளமான பேர், ஆயிரக்கணக்கான பேர் காவல் காக்கிறார்கள். இதற்கு இந்த புத்தாண்டில் நாம் பழமையை தவிர்க்க மறந்து பழையதிலே இருந்த கெட்ட குணங்கள், கெட்ட பார்வைகள், கெட்ட சிந்தனைகள் நமக்கு இருக்கக்கூடாது. இதோ அனைத்தையும் புதியனவாக்குகிறேன், புதிய சிந்தனை. நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன் என்பது வாக்கு. அதை போல நாம் கடந்ததை மறந்து விடுவோம், நல்லதை நினைப்போம், அது சரி. ஆனால் நம்முடைய மனது எப்படி என்றால் திரும்ப திரும்ப பழையதில் நடந்த தோல்விகள், நாம் சந்தித்த வீழ்ச்சிகள், இதை பற்றியே நினைத்து கொண்டிருப்போம். அதை விட்டுவிட்டு இதோ புதிய காலம் வந்திருக்கிறது. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நமக்கு புது தம்பை தருகிறது. அந்த இனி 2025ஆம் ஆண்டிலே நாம் இன்னொரு விழாவை கொண்டாடப் போகிறோம். அந்த விழா இந்த காலத்தின் நடுநாயகனாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் 2025வது ஆண்டை கொண்டாடப் போகிறோம். அதற்கு ஒரு தயாரிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு இரண்டு காரியங்களை செய்ய திருத்தந்தை நம்மை அழைக்கிறார், திருத்தந்தை பிரான்சிஸ். ஒன்று, இந்த ஆண்டு கற்றுக்கொள்கிற ஆண்டு, இயர் ஆஃப் லேர்னிங். இந்த ஆண்டு இறைவேண்டல் செய்யும் ஆண்டு, இயர் ஆஃப் பிரேயர். கற்றுக்கொள்வோம். எதை கற்றுக்கொள்வோம்? எவ்வளவோ நல்ல நல்ல காரியங்கள் இருக்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் ஏடுகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்று திருத்தந்தை சொன்னாலும் கற்றுக்கொள்ள ஆயிரம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்கிறவர்கள் தான் இளமையாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நாளுக்கொரு நன்னெறியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அடிக்கடி நூல்களை படிக்க வேண்டும், திருநூல்களை படிக்க வேண்டும். எல்லா சமயங்களின் திருநூல்களும் நமக்கு சொல்லுவது என்ன? பழையன கழிந்து விடட்டும், புதியன புகுந்து விடட்டும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சிந்தனை. ஒரு நாள் கூட பழைய நாள் கிடையாது. பாருங்கள், பூமி ஒரு நாளும் தான் இருக்கிற இடத்தில் இருப்பது கிடையாது. நேற்று இருந்த இடத்தில் வேறு, இன்று பூமி இருக்கிற இடம் வேறு. நேற்று நாம் சுவாசித்த காற்று வேறு, இன்று நாம் சுவாசிக்கிற காற்று வேறு. நேற்று சூரியன் இருந்த இடம் வேறு, இன்று இருக்கிற இடம் வேறு. ஒவ்வொரு நாளும் புத்தம் புதியதுதான். எனவே ஒவ்வொரு நாளும் புத்தாண்டு தான் என்றாலும் இந்த புத்தாண்டு நமக்கு அந்த ஒரு சிந்தனை தருகிறது. எனவே அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் புதிய சிந்தனை ஏற்போம். நமக்கு முன்பு இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவோம். நமக்கு முன்பு இருக்கிற நல்ல நேரங்களை பயன்படுத்துவோம். ஒரு நாள் கூட வீணாகாமல் நாம் சாதிப்போம் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. எனவே அதற்கு தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த நாளிலே நம்முடைய அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்து இந்த நாளை அவருடைய பாதங்களிலே நாம் இந்த நாளை தொடங்குவோம். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை என்பது ஒரு கூற்று. நம்முடைய அன்னை மரியா எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே வந்த அந்த இடர்பாடுகளெல்லாம் வென்று புத்தம் புதிய வாழ்க்கையை நீங்கள் கொண்டாடுங்கள் என்று தன்னுடைய சீடர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் தந்தாரோ, அந்த அன்னை, அந்த இறை அன்னை நமக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த பறவை போல நாம் ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே நாம் புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். புதிய வானம், புதிய பூமி, அது நம்மை அழைக்கிறது. எனவே அந்த புத்தாண்டுக்கு வருக வருக என்று உங்களை அழைக்கிறோம். அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. கடவுள் நம்மோடு இருக்கிறார், கவலை இல்லை. வணக்கம்.